உருவாக்கி என்னையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி. வல்லமை தந்து நீ வளர்த்தி கொடு, அகத்திலும் புறத்திலும் மலர்த்தி கொடு, வளர்த்தி கொடு, மலர்த்தி கொடு, கருவாக்கி உருவாக்கி என்னையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி. நன்றி, வணக்கம்.
எடுத்த செயல்கள் அனைத்திலும் வெற்றியை அருளும் இறைவனை பற்றி அருமையா இறைவனுக்கு பாடிட்டாங்க இல்லையா?
அடுத்ததா மூணு குழந்தைங்க வந்திருக்கிறாங்க, பேசலாமாப்பா?
பேசலாம். குட்டி குழந்தைங்க, பேர் சொல்லுங்கம்மா.
என்னப்பா
அஜின் ஜபனிஷா, ஜஸ்லின் கணேஷா.
உங்க பேரு? எந்த கிளாஸ்ல இருந்து வந்திருக்கீங்க மூணு பேரும்?
Second standard.
அப்படியா? என்ன பண்ண போறீங்கடா செல்லங்களா?
ரைம்ஸ் பாடப்ப
பாடுங்க கேப்போம்.
கத்திரிக்காய்க்கு குலை பிரிக்க கற்றுக் கொடுக்கறது யாரு? அட கல்லை கொட்டே முக்குச்சி போல மூடி வச்சது யாரு? பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாய தின்ன கொடுத்தது யாரு? அந்த வாசனை இல்லாத காகித பூவுக்கு வண்ணம் வச்சது யாரு? ஆலமரத்து கட்டளை உண்டலை ஆட கொடுத்தது யாரு? அந்த தொட்டாசியே பத்திர முடிக்க கட்டளை போட்டது யாரு? யார் யாரு கூறு அந்த இருக்கே அன்னை பாரு.
அப்பப்பா, பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாய் தின்ன கொடுத்தது யாரு? ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சல் கொடுத்தது யாரு? ஒரு ஊஞ்சல்ல எப்படியோ ஆடுவோமே, அத்தனை ஊஞ்சல் இருந்தா எப்படி நாங்க ஆடுவோம் அப்படின்னு அருமையா பிள்ளைங்க பாடிட்டு போயிட்டாங்க.
நிச்சயமா ரொம்ப அழகா இருந்தது பாட்டு. இயற்கை தாயினுடைய அருட்கொடையை பத்தி பாடி இருக்கிறாங்க. உங்க பேர் என்னப்பா?
என் பெயர் அபிஜித். நான் ஐந்தாம் வகுப்பில் வந்திருக்கேன்.
ஐந்தாம் வகுப்புல இருந்து வந்திருக்கிறேன்.
உம் என்ன சொல்ல போறீங்கப்பா?
நகைச்சுவை.
சொல்லுங்க கேட்கலாம்.
உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும், பப்சு தின்னா வாயை துடைக்கணும், குழம்புன்னு இருந்தா வாசனை வரணும், குழம்பி போய் இருந்தா யோசனை வரணும். கா காசு இருந்தா கால் டாக்ஸி, காசு இல்லைன்னா காலே தான் டாக்ஸி. ஏபிக்கு போர் அடிச்சா என்ன செய்யும்? சிடி போட்டு பார்க்கும். இஎஃப்க்கு உடம்பு சரியில்லைன்னா எங்க போகும்? ஜிஹெச்சுக்கு போகும். ஐஜேகேலுக்கு எனிமி யார்? யமன். ஆர்எஸ்க்கு தலைவலித்தால் டீ குடிக்கும். நன்றி.
அப்பப்பா, என்ன ஒரு லாஜிக்கு கண்டுபிடிப்பு, ரொம்பவே அருமையா இருந்துச்சு. சிரிக்கணும் போல இருக்கு, நல்லாவே குலுங்கி குலுங்கி சிரிக்கலாம் அப்படி இருக்கு அவர் சொல்றது.
நம்ம குழம்பி போனா யோசனை வரணுமா?
கண்டிப்பா யோசனை இல்லைன்னா ஒரு காரியமுமே நடக்காது இல்ல.
இவ்வளவு அழகா யோசிச்சு ரசிக்க வச்சிருக்கிறாங்க நகைச்சுவையில. உங்க பேர் என்னப்பா?
என் பெயர் ஜெயகிருஷ்ணன். ஐந்தாம் வகுப்பிலிருந்து வந்திருக்கிறேன்.
என்ன சொல்ல போறீங்கம்மா?
நான் இன்னைக்கு தேசபக்த பாடல் பாட வந்திருக்கேன்.
பாடுங்க கேப்போம்.
பாரத தாயை பணிந்து வணங்கும் வீரமைந்தர் நாம், அர்ப்பணமாவோம் அவதாளினிலே தூய மலர்கள் நாம், தூய மலர்கள் நாம். பாரத தாயை பணிந்து வணங்கும் வீரமைந்தர்
நாம் பேசுகிறோம் நாம் பல மொழியானால் பேதம் இங்கில்லை. வங்க மொழியும் இன்ப தமிழும் எங்களதென்றிடுவோம். கவின் மலையாளம் கன்னடம் தெலுங்கு ஹிந்தியும் எங்களதே. பாரத தாயை பணிந்து வணங்கும் வீரமைந்தர் நாம். ஆயிரம் ஜாதிகள் நம்மில் உண்டு, ஆனால் நாம் ஒன்று. மாநிலம் பலவாய் பிரிந்திருந்தாலும் மக்கள் நாம் ஒன்று. வழிபடு தெய்வம் பலவானாலும் அனைவருமே ஒன்று. பாரத தாயை பணிந்து வணங்கும் வீரமைந்தர் நாம். தொழில் செய்தாலும் கல்வி கற்றாலும் தேசத்தின் நன்மைக்கே. நாட்டின் உடைமையை நாமே அழித்த நஷ்டம் யாருக்கு? செய்தொழிலிலே வேறுபட்டாலும் யாதும் அவள் தொழிலா. பாரத தாயை பணிந்து வணங்கும் வீரமைந்தர் நாம்.
வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடியது. எத்தனை மொழிகள் இருந்தாலும் எத்தனை இனங்கள் இருந்தாலும் எல்லாமே நம்ம பாரத தாயின் புதல்வர்கள் அப்படின்னு ஒற்றுமையா இருக்கக்கூடிய தன்மையை பாடல் வழி சொல்லிட்டு போயிருக்காங்க. அருமையா.
அதோட வீர மைந்தர் நாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம மண்ணை சொன்னாலே வீரம் வரும்ல.
சரி, அழகான பாடலுக்கு அப்புறமா ஒரு குட்டி பொண்ணு வந்திருக்காங்க, அவங்க கிட்ட பேசல. பேர் என்னப்பா?
ஆஷிகா, ஐந்தாம் வகுப்பிலிருந்து வந்திருக்கிறேன்.
ஆஷிகா, என்ன சொல்ல போறீங்க?
கவிதை. அகிம்சை வளர்த்த நாடு, ஆன்மீகம் வளர்த்த நாடு, இயற்கை செழித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு, ஊக்கமுடைய நாடு, எழுச்சி மிகுந்த நாடு, ஏற்றம் கண்ட நாடு, ஐந்தினை வகுத்த நாடு, ஒற்றுமை விளக்கிய நாடு, ஓதலில் சிறந்த நாடு, ஔடதம் தந்த நாடு, நம் இந்திய நாடு.
அப்ப பகர வரிசையில அருமையா உயிரெழுத்துக்களை வச்சு சொல்லிட்டாங்க இல்லையா?
நிச்சயமா தேசத்தின் பெருமையை நம்ம இன்னைக்கு முழுசும் பேசிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா குழந்தைங்க அதை வந்து தெரிஞ்சுக்கும் போதுதான் இன்னும் வர வர நம்முடைய தேசத்தின் மீதான பற்றுதல் வந்து அதிகமாகும். அதுக்காக இவ்வளவு அழகா நமக்கு தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்தது ஒரு பொண்ணு வந்திருக்காங்க, பேசலாமா?
பேசலாம். பேர் சொல்லுங்கம்மா.
என் பெயர் ஜபன் பிரியா, ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
என்ன சொல்ல போறீங்கம்மா?
திருக்குறள்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொருள்: அகரம் எழுத்துக்களுக்கு முதனே ஆதி பகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பிழை பிழையில்லாதவற்றை தனது குறைகள் நீக்கும் அளவுக்கு கற்றுக்கொள்ள வேணும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. பொருள்: எண்ணும் எழுத்தும் எனப்படும் அறிவு கண்களை பெற்றவர்களை உயிர் வாழ்வோர் என கருதப்படுவார்கள். கேடில் விழும் செல்வம் கல்வி. ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவை. பொருள்: கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும். அதற்கு ஒப்பான சிறந்த செல்வம் வேறெதுவும் இல்லை. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டும் புண்ணுடையார் கல்லாதவர். பொருள்: கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பினும் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவனுக்கு கண் இருப்பினும் அது புண்ணென்றே கருதப்படும்.
இவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? ஐயன் வள்ளுவர் வந்து குறளையும் சொல்லி அதுக்கான பொருளையும் அருமையா சொல்லியிருக்காங்க.
குறள் வந்து அவங்க குரல்ல கேட்கும்போது நிச்சயமா இனிக்கதான் செய்கிறது. அதோட பொருளும் சொல்லி நம்மளுக்கு வந்து ஒரு மனசுல ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. கல்வி உடையவர்கள் தான் கற்றவர்கள் தான் முகத்தில வந்து கண்கள் உடையவங்கன்னு அப்படி ஒரு குறளை சொல்லி போயிருக்காங்க. உங்க பேர் என்னம்மா?
என் பேர் சாத்விகா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
என்ன சொல்ல போறீங்கம்மா?
கதை
ரொம்ப பிடிக்குமே எனக்கு, சொல்லுங்க கேட்கலாம்.
ஒரு நாள் மாலை நேரம் நண்பர்களான ராமனும் மாதவனும் பேசிக்கொண்டே வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் செல்லும் வழியில் பணப்பையை ஒன்றை கண்டனர். ராமன் ஓடிச் சென்று அப்பையை எடுத்தான். மாதவன் அதை திறந்து பார்த்தான். அதில் ஆயிரம் ரூபாய் இருப்பதைக் கண்டு இருவரும் ஆவென்று வாயை பிளந்தனர். உடனே மாதவா, நாம் இந்த பணத்தில் தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிடலாமா என கேட்டான். மாதவனுக்கு அச்செயல் தவறானது என தோன்றியது. ராமா, இப்பையை தொலைத்தவர் பாவமல்லையா? அவரிடம் இதை நாம் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு செல்லலாம் என கூறினார். அப்பொழுது அப்பையை தேடிக்கொண்டு அங்கு ஒரு முதியவர் வந்தார். இருவரும் அப்பையை அவரிடம் ஒப்படைத்தனர். அம்முதியவர் அவர்கள் இருவரின் நேர்மையையும் மனதார பாராட்டி நன்றி கூறினார். பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் நேர்மையாக வாழ வேண்டும். நன்றி.
இதை பொருளுக்கு எப்பவுமே ஆசைப்படக்கூடாது, நம்ம வந்து நேர்மையா வாழணும். நேர்மையா வாழ்ந்தாதான் நம்ம எப்பவுமே வாழ்க்கையில வெற்றி அடையலாம் அப்படின்னு அருமையான ஒரு இதை சொல்லியிருக்காங்க.
நல்ல கருத்துள்ள கதையை கேட்டிருக்கோம். அடுத்தது நீங்க உங்க பேர் சொல்லுங்கம்மா.
நான் அனன்யா தாஸ். நான் ஐந்தாம் வகுப்பில் படிக்கின்றேன்.
இப்ப என்ன சொல்றதுக்காக வந்திருக்கீங்கம்மா?
விழிப்புணர்வு தகவல்கள்.
சொல்லுங்கம்மா.
போதை போதை இது மரணத்தின் பாதை. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். பிளாஸ்டிக் ஒழிப்போம், உயிரை காப்போம். அரசு பள்ளியில் சேர்ப்போம், தரமான கல்வியை கற்போம். நீரை சேமிப்போம், வருங்கால சந்ததியை காப்போம். நெகிழியின் நேசமே, நோயாளிகளின் வாசமே. மேதையை அழிக்கும் போதையை ஒழிப்போம். சத்தான உணவு சாப்பிடுவோம், உடல் நலம் பேணுவோம்.
உடல் நலம் பேணணும், அது மட்டும் இல்ல, நம்ம இதுல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கறத விழிப்புணர்வாக விழிப்புணர்வு தகவல்களாக நமக்கு தந்திருக்கிறாங்க. ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறமா மீண்டும் குழந்தைகளை சந்திக்கலாம். இணைந்தே இருங்கள். இது உங்கள் அபிமான குமரி பண்பலை நூற்றொன்று.
நேரம் பதினோரு மணி பதினேழு நிமிடம். குமரி பண்பலை நூற்றொன்றில் நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பேசுங்க மக்களே பேசுங்க சிறுவர் நேரலை நிகழ்ச்சி. இன்னைக்கு சிறுவர் நேரலை நிகழ்ச்சி களியக்காவிளை அரசு தொடக்கப்பள்ளியிலிருந்து வந்துட்டே இருக்குது. நிகழ்ச்சிக்குள் மீண்டும் செல்வோம். வணக்கம்.
வணக்கம். ரொம்பவே சிறப்பா போயிட்டு இருக்குது. களியக்காவிளை மேக்கோடு அரசு தொடக்கப்பள்ளி மாணவ செல்வங்கள் நமக்காக இன்னைக்கு நிகழ்ச்சியை வழங்கிட்டு இருக்கிறாங்க. புதன்கிழமை பொழுதில் குழந்தைகளோட இணைந்திருக்கிறது இனிமையான தருணம். அந்த தருணத்துல அடுத்தது ஒரு குட்டி தம்பி வந்திருக்கிறாரு. தம்பி, என்ன சொல்ல போறீங்க இப்போ?
கர்ம வீரர் காமராஜரை பற்றி சொல்ல போகிறேன். கர்ம வீரர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவரது தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆவார். காமராஜர் தன் சிறு வயதிலேயே தந்தையை இழந்து விட்டார். தாய் சிவகாமி மிகவும் கஷ்டப்பட்டு வாழ்ந்தார். இதை கண்டு வருந்திய காமராஜர் தன்னுடைய பள்ளி படிப்பை விட்டுவிட்டார். பணம் சம்பாதித்து தாயின் கஷ்டத்தை போக்கும் எண்ணத்துடன் தன் மாமாவின் கடையில் வேலைக்கு சேர்ந்தார். செய்திகள் வாசிப்பது, பல தலைவர்களின் பேச்சு கேட்பது ஆகியவற்றில் சிறு வயதிலேயே ஆர்வம் காட்டுவார். இவர் ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தின் முதல்வராக பணியாற்றினார். தாய்நாட்டின் மீது கொண்ட பற்றினால் பல நல்ல செயல்களை செய்தார். இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என கல்வித்துறைக்கு பல திட்டங்களை கொண்டு வந்தார். அணைகள் கட்டுதல், மின் திட்டங்கள் போன்ற பல திட்டங்களை கொண்டு வந்து தமிழகத்தை வளமாக்கினார். இதனால் காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. நேர்மையான ஆட்சியாலும் கடின உழைப்பாலும் படிக்காத மேதை, கர்ம வீரர் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். அன்றும் இன்றும் என்றும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்ற முதல்வர் காமராஜர் ஆவார். மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜா. நன்றி.
ஆஹா, பாடல் கூட அருமையா இருந்துச்சு. கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவங்களை பற்றி அருமையா சொல்லிட்டாங்க இல்லையா? அவங்களுடைய காலம் வந்து உண்மையிலே பொற்காலம் தான்.
அடுத்தது ஒரு பையன் இருக்கிறாங்க, பேசுவோமா?
பேசலாம், சொல்லுங்கப்பா.
உங்க பேர் என்னப்பா?
ஜஸ்லின் ஜர்ஷன்.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க நீங்க?
நான்காம் வகுப்பு படிக்க போறேன்.
நான்காம் வகுப்புல படிக்கிறீங்க. இப்ப எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க?
கவிதை மலை.
கவிதை மழை நனைய காத்திருக்கிறோம்.
தடைகளை எல்லாம் தகர்த்திடு. இளைய பாரதமே, இளைய தலைமுறையின் விடிவெள்ளி, யோ உனக்கு உனக்கேதான் இந்த அரிய பொன்னான நேரங்கள். வீணடிக்காதே, இது உன் வெற்றியின் நேரங்கள். நம்பிக்கையிலும் வாழ்க்கையிலும் வாழ்க்கை வாழ்விலையும் நம்பிக்கையை விடு. முடியுமா என்று கேட்காதே, முடியும் என உறுதியுடன் முயற்சி விடு. நீ முடித்து விடலாம். கடந்ததை நினைக்காதே, தோல்விகளும் வந்திருக்கலாம். சிறிய சிந்தையுடன் கனவை கண்டுவிடு. கடலில் விழுந்திடலாம், எனினும் நீந்தது. கரையை கடந்திட முயற்சி உன் கையிலே. விழுந்தது, விரைந்து எழுத்தது. உன் குறிக்கோளை நீ அடையும் வரை கடினமாய் உழைத்தது. இவை விவேகானந்தரின் போதனை காலம். வாழ்விலே பிரிக்கப்பட பொறிக்கப்பட வேண்டிய பொன்மொழிகளாம். திரும்பியது கடந்த கால நினைவை விட்டு தோல்விகள் கிடத்தது போலும். தொடர்ச்சி உன் வெற்றி பயணம். உன் வெற்றிக்கு எதிராக வரும் தடைகளை எல்லாம் படியேற்றி முயற்சி விடு. முன்னேறுதலாம், தலையிருந்து வெற்றிகளை பிழைத்ததெல்லாம். நன்றி, வணக்கம்.
அப்பா, தடை கற்களை படிக்கட்டுகளாக மாற்றி மேல போயிடலாம் அப்படின்னு அப்படி கவிதை மலையில சொட்ட சொட்ட ரொம்பவே நனைஞ்சிட்டு மேம்.
கவிதை முழக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப அழகா இருந்தது. மழலை மாறாத குரல்ல அவ்வளவு அழகா குட்டி பையன் சொல்லிட்டு போயிருக்கிறான். உங்க பேர்லாம் சொல்றீங்களாப்பா? உன் பேர் மட்டும் சொல்லுப்பா.
நிகில்.
மீதி ரெண்டு பேரும் வந்தவங்க தான் இல்லையா? சரி, இப்ப என்ன சொல்ல போறீங்க கண்ணு?
கல்வியை பற்றி ஒரு பாடல்
பாடுங்க கே.
அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணையும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் வென்றும் அந்த புகழும் நம்மை கொஞ்சம். நன்மையும் மென்மையும் தோன்றும், நல நயமதும் நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடர கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல் வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நின்று கூடும். வெற்றிகள் ஆயிரம் சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். விண்ணையும் மலர்ந்திட வைக்கும், நம்மை விடியல எழுந்திட வைக்கும். தென்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை தெளித்திட வைக்கும்.
மிக்க நன்றி. வாங்க, அடுத்து நிறைய குட்டி பாப்பாங்களா வந்திருக்காங்க.
ம், சந்திச்சிடலாமா? பேர் சொல்லுங்கப்பா.
உங்க பேர்லாம் சொல்றீங்களா?
அக்ஷரா.
உங்க பேர் என்ன?
இலியானா. அபிநயா. நிகித். வினிஷா. அபினவ். பிரியா.
எந்த கிளாஸ்ல இருந்து வந்திருக்கீங்க எல்லாரும்? ஒன்றாம் வகுப்புல இருந்து வந்திருக்கீங்களா? ரைம்ஸ் பாடலாமா? பாடுங்க.
இடுப்புல எடுத்துக்கிட்டா எல்லா வண்ணத்தையும் பாத்துருவாங்க.
மழலை குரல்ல அவங்க குரல் தான் நான் ரசிச்சே இருந்தேன். என்ன அழகா சொல்றாங்க பாடுறாங்க அப்படின்ட்டு. ரொம்ப அருமையா பாடினாங்க இல்லையா?
ரொம்ப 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 சூப்பர். அந்த குழந்தைகளை பார்த்துட்டு இருக்கிறதே இன்பம். அடுத்ததா மூணு பேர் வந்திருக்கிறாங்க. உங்க பேர்லாம் சொல்றீங்களாடா?
சிவானி, ஸ்ரீலட்சுமி.
ஏன் இவ்வளவு மெதுவா தான் பேசுறீங்களா? சத்தமா சொல்ல மாட்டீங்களா? எந்த கிளாஸ் படிக்கிறீங்க? நான்காம் வகுப்பு. சத்தமா சாப்பிட்டீங்க தானே? ம், என்ன பண்ண போறீங்க இப்போ?
மகாத்மா காந்தி
சாங் பாட போறீங்க. ம், சரி பாடுங்க.
இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி என்று வேற யாரு? இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி என்று வேற யாரு? கதிரி வேட்டி அணிந்தவர், கண்ணாடி போட்டவர், கையும் தடி கொண்டவர், கன்னியம்மா வந்தவர், நாட்டுக்காக உழைத்தவர், நல்ல பேரு எடுத்தவர், ஏழையிடம் பணித்தவர், இளமையுடன் வாழ்ந்தவர், இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி என்று வேற யாரு? இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி என்று வேற யாரு?
அழகா பாடினீங்களே, சூப்பர் சூப்பர், thank you. அடுத்தது யாரெல்லாம் வர போறாங்க கேட்டுருவோமா?
பேர் கேட்டலாம், பேர் சொல்லுமா?
பேர் சொல்லுமா.
வைஷ்ணவ், அஜினா, ஜபனீஷா, ஜஸ்வின், ஜெனிஷா.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க எல்லாரும்?
பிரசாந்தன்.
செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து வந்திருக்காங்க.
என்ன சொல்ல போறீங்கம்மா?
வண்ணம்
வட்டம் தொட்டு பாட்டு பாட போறீங்கடா, பாடுங்கம்மா கேட்போம்.
வண்ணம் கொக்கு வண்ணம் கொக்கு பழங்கள் வரையலாம், வான் போகுவதற்கு கொஞ்சம் பழங்கள் வரையலாம், இளம் கொக்கு நீளம் கொக்கு கலர்கள் வரையலாம், அலைகள் பச்சை கொக்கு பச்சை கொக்கு மரங்கள் வரையலாம், மரங்கிளையில் மரக்கிளையில் ஊஞ்சல் ஆடலாம், சிவப்பு கொக்கு சிவப்பு கொக்கு பூக்கள் வரையலாம்,
பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம்.
பூத்து சிரிக்கலாம் அப்படின்ட்டாங்க.
வண்ணங்கள் தான் வாழ்வின் எண்ணங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறங்களை வச்சு அருமையா பாடிட்டாங்க இல்லையா?
நிச்சயமா ரொம்பவே சிறப்பா இருந்தது பாடல். இப்போ எல்லா குழந்தைங்களோட எதிர்கால கனவு என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். உங்களோட எதிர்கால கனவு என்னப்பா?
சயின்டிஸ்ட் ஆகணும்.
உங்களுக்குமா?
கலெக்டர்.
கலெக்டர் ஆக போறீங்க. நீங்க?
பைலட்
பைலட் ஆக போறாரு. வாழ்த்துக்கள். நீங்க என்னவா ஆக போறீங்க?
சோல்ஜர்.
நீங்க?
டாக்டர். போலீஸ்.
போலீஸ் ஆக போறீங்க. ம் சரி. நீங்கம்மா?
டாக்டர்.
சரி, செல்ல குட்டிங்க நிறைய பேர் இருக்காங்களே, அவங்களும் கேட்டுருவோமா? நல்லா படிப்பீங்களா தங்கங்களா நீங்களா? சரி, என்ன ஆக போறீங்க நீங்க?
டீச்சர்.
டீச்சர் ஆக போறீங்க. நீங்க என்ன வேணும்?
Nurse. Teacher. Teacher. Soldier.
Soldier ஆக போறாங்க. தம்பி நீங்க என்ன ஆக போறீங்க?
உலகத்தை காப்பாத்துறது இந்த எல்லா திருத்தங்களை கண்டுபிடிச்சது எல்லாமே எல்லா கொள்ளை எடுக்கிறவங்களை கண்டுபிடிச்சது பேரு டிடெக்டிவ். டிடெக்டிவ்.
டிடெக்டிவ் துப்பறியும் இதுல பண்ண போறாங்களா? நான் அவங்க பேசும்போதே கவிதை சொல்லும் போதே நினைச்சேன், ரொம்பவே ஆர்வமா உற்சாகமா பேசுற விதமே எப்படி இருக்கு, மாற்றமா இருக்கேப்பா, இவங்க என்னமா வருவாங்க அப்படின்னு நான் அப்ப கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா அவங்க இப்ப சொல்லிட்டாங்க பாத்தீங்களா?
நிச்சயமா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு கனவு ஒளிந்திருக்கிறது. அந்த கனவினை வெளிக்கொண்டு வரக்கூடிய, அதற்கு உறுதுணை செய்யக்கூடிய இடமாகத்தான் இந்த அரசு பள்ளி இருக்கிறது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடிஞ்சது.
கண்டிப்பா இது வரைக்கும் அமுத மொழியில இசை மழையாய் இன்னிசை சாரலாய் இறைவணக்கம் பாடல் கதை கவிதை அப்படின்னு அசத்திட்டாங்க களியக்காவிளை மேக்கோடு அரசு தொடக்கப்பள்ளி மாணவ செல்வங்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நேயர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு நாம இப்போ சந்தோஷமா நிலையம் திரும்பலாம். நன்றி, வணக்கம்.